கேரளாவில் நாங்கள் இருக்கக்கூடிய பகுதியில் இப்போ ரெண்டு மூணு நாட்களாக மழை கிடையாது. அதனால் நம்ம கொஞ்சம் வெளியே போகலான்னு போனோம். சுற்றி பார்த்தீங்கன்னா மலைகள் தான். நமக்கு நடுவில் அந்த ரோடு இருக்குது, அது வழியாக நம்ம வந்து போயிட்டுருக்கோம். இங்கே வந்து இந்த மாதிரி போர்டெல்லாம் வச்சுருக்காங்க, லேண்ட்ஸ்லைட் ஏரியா அந்த மாதிரி இருக்குது. ஏன்னா இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அப்படிப்பட்ட ஒரு ஏரியா தான். இந்த பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு மரம் வந்து வேரோட சாஞ்சிருக்கு, அதையெல்லாம் எடுத்திருக்காங்க. இது மெயினாக எதுக்காக இந்த கிளிப் நான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன்னா, நிறைய பேர் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, ஏதோ மனுஷங்க பண்ணுற தப்புனால மட்டும்தான் மரங்கள் வந்து கீழே விழுறது மாதிரி சொல்லுவாங்க. அது வந்து ஒரு ரீசனாக இருந்தாலும் நிறைய நேரம் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த மரத்தோட வேர் இருக்கக்கூடிய பகுதியை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், அது வந்து ஒரு பாறைக்கு மேலே தான் இருக்குது. பாறைனா அது வந்து இந்த கருங்கல் மாதிரி அந்த மாதிரி இருக்குது. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா அதோடைய வேர் வந்து ரொம்ப வந்து பிடிமானம் இருக்காது. அப்போ அந்த மாதிரிப்பட்ட இடத்துல நல்லா வந்து மழை பெய்யும்போது அந்த கொஞ்சம் மண் இருக்கும்ல, அது வந்து போயிடுச்சு அப்படின்னா மரம் வந்து வேரோட சாஞ்சிரும். இந்த மாதிரி பெரிய மரங்கள் வந்து பார்த்திங்கன்னா சில நேரம் நிறைய கூட வந்து சரிகிறதுக்கு வாய்ப்புகள் வந்து இருக்குது. இது வந்து அதே மாதிரி அந்த கொஞ்சம் மண் வந்து சரிஞ்சிருக்கு, அதை நான் வந்து எடுத்திருக்கேன். இதுவும் அப்படி தான். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கே வந்து லேண்ட்ஸ்லைடு வந்து சின்ன சின்னதாக குட்டி குட்டியாக வந்து நடந்திருக்கு.